அனைவருக்கும் வணக்கம். முதலாம் ஆண்டு இரண்டாம் பருவத்தில் சிற்றிலக்கிய பகுதியில் இடம்பெற்றுள்ள அம்பலவான கவிராயர் எழுதிய அறப்பளீஸ்வர சதக பாடப்பகுதியை இப்பொழுது பார்க்கலாம். மாதா பிதாவினுக்கு உள்ளன்புடன் கனிவு மாறாத நல்லொழுக்கம் என்கிற தன்மையில் இந்த பாடல் தொடங்குகிறது. அதாவது அம்பலவான கவிராயர் எழுதிய அறப்பளீஸ்வர சதகம் என்கிற சதக நூல் கொல்லிமலையில் எழுந்தருளியுள்ள சிவன் மேல் பாடப்பட்ட நீதி நூலாகும். இந்த நூல் எளிய வரிகளால் அமைந்த பாடல்களாக இடம்பெற்றுள்ளது. இந்த பாடலின் கருத்துக்கள் சிறுவர்களுக்கு அறிவுரை சொல்வது போல அமைந்திருக்கின்றது. மாதா பிதா பெற்றோர்கள் அவர்களின் சொல் கேட்டு உள்ளன்போடுடன் கனிவுடனும் ஒழுக்கத்துடனும் ஒருவர் இருக்க வேண்டுமென இந்த சதக நூல் கூறுகிறது. இந்த காலத்தில் பிள்ளைகள் பெற்றோர்கள் சொல் கேட்காமல் அலைந்து திரிந்து வருகிறார்கள். சிறுவயது முதல் பெற்றோரிடம் அன்பும் கனிவும் நல்லொழுக்கமும் இருக்க வேண்டுமென அறப்பளீஸ்வர சதகம் கூறுகிறது. ஒருவர் ஆசிரியருக்கு அடக்கத்துடனும் பணிவுடனும் இனிமையான விருந்தோம்பல் சார்ந்த வார்த்தைகளை சொல்லி அவரை வழிபட்டு அவர் முன் நல்லொழுக்கத்துடன் அடக்கமுடன் இருக்க வேண்டுமென அறப்பளீஸ்வரர் சதகம் கூறுகிறது. ஒருவர் தன் மனைவியை மதிக்க வேண்டும், அவருக்கு இனிய சொற்கள் சொல்ல வேண்டுமென இச்சதக நூல் கூறுகிறது. அறிவில் மிகுந்த பெரியோர்களையும் முதியோர்களையும் கருணையுடனும் அருளுடனும் அவர்களுக்கு பல உதவிகள் செய்ய வேண்டும். பதவியில் இருக்கக்கூடிய அரசனாக இருந்தாலும் அவர்களை கனிவுடன் அன்புடன் மரியாதையுடன் நடத்த வேண்டும். நல்வழியில் செல்பவர்களுக்கு இங்கிதமாக நடந்து கொள்ள வேண்டும் என இந்த நூல் கூறுகிறது. பாசத்தோடு இருக்கக்கூடிய உறவினர்களிடத்தில் மனமகிழ்ந்து பரிவுடன் இருக்க வேண்டுமென இச்சதகம் நூல் கூறுகிறது. பகைவர்களிடத்தில் வைரம்போல் உறுதியான மனதுடன் அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டும். இவ்வாறு பழைய மனுநூல் சொல்லக்கூடிய முறைகளை அறப்பளீஸ்வர சதகம் எடுத்து இயம்புகிறது.
சதுரகிரி எனும் மலையில் வாழும் சிவபெருமானை எப்பொழுதும் வழிபட்டு வந்தால் நினைத்த காரியம் கைகூட அருள் வழங்குவான் என்று அறப்பளீஸ்வர சதகம் கூறுகின்றது. நன்றி, வணக்கம்.